Hi friends, welcome back our channel. இன்றைக்கி ஒரு அழகான வீக்கெண்ட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா salem பக்கத்தில் இருக்க Muthu malai murugan கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பெங்களூரில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த கோயில் வந்திருக்கோம். பெங்களூர்லேருந்து இந்த கோவிலுக்கு எப்படி ரீச் ஆகலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட சேர்ந்து இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ காலையில் ஆறே கால் ஆச்சு. ட்ரெயின் ஏறதுக்காக கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன் வந்துட்டோம். நாங்கள் இன்றைக்கி பெங்களூர்லேருந்து எர்ணாகுளம் போகிற இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நாங்கள் போகிற ட்ரெயினுக்கு முன்னாடி வந்து இப்போ ஒரு சதாப்தி நிற்குது. இந்த ட்ரெயின் வந்து பெங்களூர்லேருந்து சென்னை தான் போயிட்டுருக்கு. இந்த ட்ரெயின் பெங்களூரில் கிளம்பி அஞ்சரை மணி நேரத்தில் சென்னை ரீச் ஆயிரும். அந்த ட்ரெயின் கிளம்புனதும் இப்போ நம்ம போக போகிற ட்ரெயின் வந்துருச்சு. இந்த ட்ரெயின் ஜேர்னி வந்து ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்க போகுது. ஏன்னா நாங்கள் டிக்கெட் புக் பண்ணாமல் அன்ரிசர்வில் தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். லாஸ்ட் மினிட்ல இதை பிளான் பண்ணதுனால எங்களால் டிக்கெட் புக் பண்ண முடியல. அதனால தான் அன்ரிசர்வில் ட்ராவல் பண்ணுறோம். அன்ரிசர்வ் ஃபுல்லாகவே க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ மேலே தான் ப்ளேஸ் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் வேறு வேறு ப்ளேஸில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். இந்த ட்ரெயின் வந்து ஆறு இருபதுக்கு கண்டோன்மெண்ட் ஸ்டேஷனில் வந்து வரும். salem வந்து பத்து மணிக்கு வந்து ரீச் ஆகும். டிக்கெட் ஃபேர் வந்து பெர் ஹெட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ யூடிஎஸ் ஆப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் புக் பண்ணோம்னா நமக்கு இன்னுமே ஆஃபர் இருக்குது. இப்போ சம்மர்னால ரொம்பவே ஹாட்டாக இருந்துச்சு இந்த ட்ரெயின் ஜேர்னி. ஆனால் ஆதித்யன் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ண இந்த ட்ரெயின் ஜேர்னியில். இப்போ நல்லபடியாக இந்த ட்ரெயின் ஜேர்னி முடிச்சுட்டு இப்போ ஆல்மோஸ்ட் salem நியர் ரீச் ஆகிட்டோம். இப்போ ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். டென் ஓ கிளாக் ரீச் ஆக வேண்டிய ட்ரெயின் வந்து டென் ஃபிஃப்டி சிக்ஸுக்கு தான் வந்து salem ரீச் ஆயிடுச்சு. ஒன் ஹவர் டிலே ஆயிடுச்சு. இறங்குனதும் ஆப்போசிட்லேயே வந்து ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே தான் சாப்பிட வந்தோம். ப்ரைஸ் எல்லாமே அஃபோர்டபுளாக இருந்துச்சு. இப்போ வந்து அங்கே தான் கேட்டோம் எப்படி வந்து அந்த கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க நியூ பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து தான் வந்து நீங்கள் பஸ் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். salem லேருந்து ஆத்தூர், கள்ளக்குறிச்சி போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து இந்த கோவில் வழியில் தான் போகும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த பஸ்ஸும் அங்கே ஸ்டாப் பண்ணுவாங்களான்னு கேட்டுட்டு இப்போ பஸ் ஏறிட்டோம். salem லேருந்து இந்த Muthu malai murugan கோவில் வந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. பஸ் டிக்கெட் ஃபேர் வந்து முப்பத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன் ஹவர் ஜேர்னி ஆச்சு. ஒன் ஹவர் ஜேர்னிக்கு அப்புறம் இப்போ வந்து கோவில் வந்து இறங்கிட்டோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா salem சென்னை நேஷ்னல் ஹைவேல தான் அமைஞ்சிருக்கு. நம்ம ரோட்டில் இறங்கி பார்க்கும்போதே தூரத்துலேருந்தே இந்த கோவிலோட சிலை வந்து நல்லாவே தெரியுது. நம்ம ஹைவேஸில் இறங்கி ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டருக்கு வந்து நம்ம நடந்து உள்ளே போக வேண்டியதாக இருக்கும். நம்ம ஓன் வெஹிக்கிளில் வந்தால் அங்கேயே பார்க்கிங் இருக்குது. ஸோ நம்ம கோவில் பக்கத்துலேயே போய் பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங்க்கு எந்த சார்ஜும் அவங்க வாங்குறதில்ல. அந்த சிலை பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்கறக்கே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோவில் கட்டின டைம்லேருந்தே நாங்கள் வரணும்னு வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி தான் அது நிறைவேறி இருக்குது.
இந்த சிலை கட்டுறதுக்கு முன்னாடி மலேசியாவில் இருக்க பத்து மலையில் இருக்க முருகன் சிலை தான் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய முருகன் சிலையாக இருந்திருக்கு. அந்த முருகன் சிலையோட உயரம் வந்து நூற்றி நாற்பது அடி. ஆனால் இந்த சிலை அமைச்சதுக்கப்புறம் இந்த Muthu malai murugan தான் வந்து உலகத்திலேயே இருக்க மிகப்பெரிய முருகன் சிலை. இந்த சிலையோட மொத்த உயரம் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு அடி. மலேசியாவில் இருக்க முருகன் சிலையை கட்டின ஸ்தபதி குழு தான் இந்த முத்துமலை முருகனையும் வந்து அமைச்சிருக்காங்க. மற்ற முருகன் கோவில் இருக்கிற மாதிரியே இந்த கோவில்லையும் முடிக்காணிக்கை செலுத்துகிற மாதிரி இடம் அமைச்சிருக்காங்க. மலேசியாவில் இருக்க முருகன் சிலையை வந்து தங்க நிறத்தில் தான் அமைச்சிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்க முருகன் சிலையை வந்து பஞ்சவர்ண கலரில் வந்து அமைச்சிருக்காங்க. அதுதான் இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பும் கூட. இங்கே விஸ்வரூப முருகன் பாத பூஜைன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்னென்னா முருகனோட பாதம் வரைக்கும் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதுக்காக டென் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மலேசியாவில் இருக்க முருகன் சிலையில் வந்து வலது பக்கம் வேல் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்க முருகன் சிலையில் வந்து இடது பக்க கையில் வேல் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை கட்டின திரு ஸ்ரீதர் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னா, இந்த முருகன் கையில் இருக்கிற வேலை செய்கிற வேலை வந்து ஒரு வாரத்துக்கு மேலே நடந்திருக்காம். அப்படி வந்து வெல்டிங் ஒர்க்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து இது வளைஞ்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. வெல்டிங் வேலையெல்லாம் முழுசாக முடிச்சதுக்கப்புறம் சரி இந்த வேலை வந்து முருகர் கையில் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிரேன் மூலியமாக வச்சுருக்காங்க. முருகர் கையில் வேல் வச்ச உடனே அந்த வளைவு வந்து எங்கேயுமே தெரியலையா. அதுவே ரொம்ப ஆச்சரியமாக வந்து அவங்க இன்னும் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த வேல் வச்சதுக்கப்புறம் அதில் வந்து வளைவு தெரிஞ்சுதுன்னா இந்த வேலே வைக்க வேண்டாம்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் அந்த முருகரோட அருளால் வந்து அந்த வளைவே இல்லாமல் போயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஆச்சரியத்தை இன்னமும் நீங்கள் கண்கூட இங்கே பார்க்கலாம். இந்த முருகன் சிலை பக்கத்திலே வந்து ஒரு லிஃப்ட் அமைச்சிருக்காங்க, முருகன் சிலை மேலே வரைக்கும் போகிற மாதிரி. இந்த சிலையோட வயிற்று பகுதியில் வந்து ஒரு தியான மண்டபம் அமைச்சிருக்காங்களாம். அந்த தியான மண்டபத்தில் ஒரு முருகன் சிலையும் அமைச்சிருக்காங்க. அந்த முருகன் சிலைக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணலாம். அந்த பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கு இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்களாம் வந்து இங்கே பாலாபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கருவறை வந்து அந்த பெரிய முருகன் சிலையோட காலடியில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம அந்த லிஃப்டில் மேலே போய் பார்க்கும்போது தூரத்தில் இருக்க ஒரு மலை வந்து இந்த முருகரோட சிலை மாதிரி அமைஞ்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதை தான் இந்த ஃபோட்டோவில் வந்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். அவங்க பேட்டியில் சொன்னது என்னென்னா, ஒரு நாள் அவங்க முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வெளியே வரும்போது தூரத்தில் இருக்கிற மலையில் வந்து இந்த முருகரோட திருவுருவம் தெரிஞ்சதாகவும், அதே மாதிரி ஒரு சஷ்டி அன்னைக்கு வானத்தில் இந்த முருகன் சிலை சுற்றியில் ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சிருக்கு. அதையும் ஃபோட்டோ எடுத்து இன்னும் பக்தர்களுக்காக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே வர்றவங்க எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்கே பெரிய மண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே உள்ளே வந்து நிறையவே ஸ்நாக்ஸ் கடை எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த சிலையோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த முருகர் சிலையோட காதில் இருக்க தோடு வந்து காற்றுக்கு அசைகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. நீங்கள் உத்து பார்க்கும்போது தான் அது வந்து தனியாகவே தெரியும். ரொம்பவே சூப்பராக அமைச்சிருக்காங்க. மலேசியாவில் இருக்க முருகர் வந்து வெற்று உடலில் இருப்பார்.
இங்கே இருக்க முத்துமலை முருகர் வந்து ஒரு போர் வீரர் மாதிரி கவச உடையில் கம்பீரமாக காட்சி தர்றாரு. பார்க்கவே அவ்வளவு பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்துட்டே இருக்கணும் போலவும் இருக்குது. இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வந்து பொரி உருண்டை வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த முருகன் சிலைக்கு பின்னாடியே ஒரு மலை இருக்குது. அந்த மலை மேலே வந்து முந்நூறு வருஷம் பழமையான ஒரு முருகன் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த மலையில் இருக்கிற முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சின்ன மலை தான், ஆனால் அந்த மலை வந்து ஏறுறதுக்கு வந்து ரொம்பவே கரடுமுரடாக தான் இருக்கும். அந்த மலை மேலேருந்து இந்த முருகனை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த முருகர் சிலையோட அழகையும் இந்த கோவிலோட அழகையும் இந்த ட்ரோன் வியூவில் பாருங்கள். எங்களோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னா, இந்த வீடியோவை இந்த கோவில் நிர்வாகிகள் யாராவது பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த கோவில் வர்ற வரைக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு நிழல் கூட கிடையாது. பக்தர்கள் எல்லாருமே வந்து வெயிலில் ரொம்பவே சிரமப்படுறாங்க. நடந்து வர்ற வழியில் ரெண்டு பக்கமும் மரங்கள் வச்சு விட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்களோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். வித்தின் த்ரீ ஹவர்ஸில் டெம்பிளெல்லாம் பார்த்துட்டு இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். எங்களுக்கு இப்போ மூணு நாற்பதுக்கு ட்ரெயின். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களை இன்னொரு புது லொக்கேஷனில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.